அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு டாபிக் என்னன்னா துணிச்சல். ஏற்கனவே வீரம்ன்ற ஒரு தலைப்பில் பேசியிருக்கேன். இன்னைக்கு துணிச்சல்ன்ற பேசுகிறேன். துணிச்சல், வீரம், தைரியம் எல்லாமே ஒரே சப்ஜெக்ட் தான். இதில் அந்த துணிச்சல்னா என்னன்னா, ஒரு ஒரு ஊரில் சொல்கிறாங்க, எதிரிகள் உள்ள படையெடுத்து வந்துட்டாங்க அப்படின்றாங்க. எதிரிகள் படையெடுத்து வந்துட்டாங்கன்னா இந்த ஊரில் உள்ள வீரர்கள், ஸ்பார்டன்ஸ் அவங்க கேட்குறாங்க, எத்தனை பேர் வந்தாங்க அப்படின்னு கேட்கல, எங்க இருக்காங்க அப்படின்னு. எங்க இருக்காங்க அவங்க, போய் தலையெல்லாம் வெட்டி சீவுன்றான். துணிச்சல்னா அதுதான். எத்தனை பேர் இருக்காங்க, போய் நம்ம சண்டை போட முடியுமா, நம்ம ஜெயிக்க முடியுமா, அவன் கெப்பாசிட்டி என்ன, நம்ம கெப்பாசிட்டி என்ன, எங்கேயா இருக்கேன் ஆள், எங்கேயா இருக்கேன் அப்படின்றாங்க. வீரம்ன்றது வந்து, துணிச்சல்ன்றது வந்து ஆபத்தை பார்த்து அச்சமடையாமல் இருக்கிறது இல்லை. ஆபத்தை பார்த்து அச்சமடையணும். ஆபத்தை பார்த்து அதை டிஃபைன் பண்ணணும், என்ன வகையான ஆபத்து அப்படின்னு. அந்த ஆபத்தை பார்த்து நம்ம அச்சமடையாம குருட்டாம்பாக்கில் போய் ஃபைட் பண்றது கிடையாது. ஆபத்தை உணர்ந்து கொண்டு ஆபத்தை எதிர்கொண்டு நிற்கிறது, அதுதான் வீரம், அதுதான் துணிச்சல். இப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்கிறேன், சில விஷயம் சொல்கிறேன். அதாவது அமெரிக்காவில் இந்த சர்வேயர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, நில அளவையாளர்கள். நில அளவையாளர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு நிலங்களை அளந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 15-20 பையன் யங்ஸ்டர்ஸ் அளந்துக்கிட்டு இருக்காங்க. அளந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்தில் ஒரு பெரிய நதி ஓடுது, பிரவாகமெடுத்து ஓடுது, பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடுது. திடீர்னு பார்த்தா அந்த அமைதியான இடத்துல ஒரு சத்தம் கேட்குது. ஒரு அம்மா வந்து கத்துறாங்க, ஐயோன்னு அலறுறாங்க. என்னடா இவங்க போய் பார்க்குறாங்க, அந்த அம்மா அலறுற சத்தம் கேட்குது. என்னம்மா அப்படின்னா, அந்த அம்மாவுடைய பையன், சின்ன பையன் தண்ணியில் அடிச்சுட்டு போகுது. அப்பா தண்ணியில் விழுந்துட்டான் அவன். தண்ணியில் விழுந்த உடனே எல்லாரும் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நில அளவையாளர்கள்ல ஒரே ஒருத்தன் மட்டும் அந்த தண்ணிக்குள்ள குதிச்சிடுறான். தண்ணிக்குள்ள குதிச்சா அந்த பையனை காப்பாற்றணுன்ற ஒரே எண்ணம் தான் அவனுக்கு, ஒரே எண்ணம் தான், வேற எண்ணமே இல்லை. நேரா அவன் கிட்ட போறான். பார்த்தா அலை வந்து புரட்டி போடுது அவனை. அந்த மண்ணை தள்ளிட்டு வருது, பாறையை தள்ளிட்டு வருது, கட்டைகளை தள்ளிட்டு வருது. அந்த பையனை இவனால டச் பண்ணவே முடியல. இந்த பையனை பார்க்குறான் ஒரு இடத்துல, இவன் போய் தொட போகும்போதுக்கு அந்த பையன் வேற ஒரு இடத்துக்கு போயிடுறான். ரொம்ப கடினமான போராட்டத்துக்கு பின்னாடி இவங்க இருந்த இடத்துல இருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி போய் அந்த பையனை பிடிச்சி வெளியே கொண்டாடுறான். பாருங்க, பிடிச்சிட்டான். By God's grace, thank God, அவனை காப்பாத்திட்டான். காப்பாத்திட்டு அந்த பையனை கரைக்கு கொண்டு வந்துடுறான். அந்த அம்மாவுக்கு ஒரே சந்தோஷம், அப்பா ஒரே சந்தோஷம்ப்பா, எனக்கு இருந்த ஒரே பையனை நீ காப்பாத்திட்டேன்னு. அந்த தண்ணிக்குள்ள விழுந்து அந்த அந்த பையனை நீச்சல் அடிச்சு காப்பாத்துறான் பாருங்க. அவர் பேர் தான் ஜார்ஜ் வாஷிங்டன்.
ஜார்ஜ் வாஷிங்டன் உண்மையிலேயே மகத்தான மனிதன். அமெரிக்காலே அவ்வளவு ஒரு மிகச்சிறந்த பண்பான பண்பாட்டுத்துவம் மிக்க ஒரு ஒப்பு உயர்வு மிக்க ஒரு மனிதன் ஜார்ஜ் வாஷிங்டன். அதனாலதான் அந்த ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் ஆஃப் அமெரிக்கான்னு சொன்னாங்க. அது அவருக்கு முன்னாடி 9 பிரசிடென்ட் இருந்தாங்க. அந்த 9 பிரசிடென்ட் பேர் நான் வச்சிருக்கேன். அந்த 9 பிரசிடென்ட்டையும் அன்அஃபீஷியல் ஆக்கிட்டு இவரை தான் ஃபர்ஸ்ட் பிரசிடெண்ட்டாக அஃபீஷியல் பிரசிடெண்ட்டாக டிக்ளேர் பண்ணாங்க, பிரகடனம் பண்ணாங்க. இவர் தான் ஜார்ஜ் வாஷிங்டன். இவருடைய திறமையான ஆட்சியினால தான் இவர் தான் பிரிட்டனையும் பிரான்ஸையும் அடித்து விரட்டி அமெரிக்காவை கைப்பற்றி அமெரிக்காவை ஒரு சுதந்திர நாடாக டிக்ளேர் பண்ணார். அதன் மூலியமாக தான் இவர் பிரசிடென்ட் ஆனார். ரெண்டாவது, இவர் பிரசிடென்ட் ஆனதுனால இவருடைய சிறந்த முயற்சி, சிறந்த துணிச்சல், சிறந்த வெற்றி, தன்னலமிக்க ஒப்புயர்வற்ற உயர்ந்த அந்த மனப்பான்மையினாலே அமெரிக்காவுக்கு அந்த கேபிட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அமெரிக்காவோட தலைநகர் வந்து ஜார்ஜ் வாஷிங்டன், வாஷிங்டன் டிசின்னு வச்சாங்க. இந்த அமெரிக்காவில் ஒரு பாலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, மரப்பாலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஆஃபீஸர் என்ன பண்ணுறாங்க, மிலிட்ரி ஆஃபீஸரு. அந்த காலத்துல எல்லாம் மிலிட்ரிக்காரங்க தான் பாலம்லாம் போட்டிருக்காங்க. எங்கள் ஃபாதர்லாம் சொல்லுவார், ஆரம்பத்தில் அவங்க அசாமில் இருந்தப்பெல்லாம், கல்கட்டாவில் இருந்தப்பெல்லாம் மிலிட்ரி தான் பாலங்களை எல்லாம் போட்டது. மிலிட்ரி இன்ஜினியர்ஸ் தான் அந்த வேலையெல்லாம் செய்வாங்க. சோல்ஜர்ஸ் வந்து இந்த வேலை பார்ப்பாங்க. அப்போ அந்த ஒரு பாலம் போடுறாங்க, மரப்பாலம் போடுறாங்க. ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் எல்லாரையும் வேலை ஏவிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பெரிய மரத்தை தூக்குறாங்க. அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் மரத்தை தூக்குறாங்க. அவங்களால தூக்க முடியல. அப்போ அந்த பக்கத்துல இருந்து ஒருத்தர் குதிரையில வராரு. குதிரையில வந்து அவர் சொல்றாரு, அந்த குதிரையில இருந்து அவங்கள கமாண்ட் பண்றவர்கிட்ட சொல்றாரு, ஏய் நீயும் போய் அவங்களோட சேர்ந்து மரத்தை தூக்க வேண்டியதானே அப்படின்னு. அவன் சொல்றான் குதிரையில உட்காந்துட்டு, நான் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர், ஆஃபீஸர் வேலை செய்யக்கூடாது, நான் வந்து கமாண்ட் தான் பண்ணணும், வேலை செய்யக்கூடாதியா, வேலை செய்யறதுக்கு தான் அவங்க இருக்காங்க அப்படின்றாரு. அப்படியான்னு சொல்லிட்டு இவர் குதிரையை கட்டி விட்டுட்டு இவரு போய் அவங்களோட சேர்ந்து மரத்தை தூக்குறாரு. தூக்கி கொண்டு போய் கரெக்டாக அந்த பாலத்தில் ஃபிட் பண்ணிட்டு, உங்களுக்கு மறுபடியும் ஏதாவது வேலைன்னா என்னைய கூப்பிடுங்க அப்படின்றாரு. அவர் தான், அவர் யாருன்னு கேட்காங்க, அமெரிக்காவோட அவர் தான் மேஜர் ஜெனரல் ஜார்ஜ் வாஷிங்டன். நான் சொன்னேன்ல, பிரிட்டனையும் பிரான்ஸையும் அடிச்சு விரட்டி ஓடினாருன்னு பாருங்க. அமெரிக்காவோட மொத்த படையுமே இவருடைய கையில தான் இருந்துச்சு. ஆனா பாருங்க, ஆபத்துன்னும் போது இன்னொருத்தவங்களுக்கு கஷ்டம் போது அவரும் களத்துல இறங்கி வேலை பார்க்குறாரு. அதனாலதான் நான் சொன்னேன் அவரை ஃபர்ஸ்ட் பிரசிடென்ட் சொன்னாங்க. ரெண்டாவது அவரை வந்து அவர் பேர்லேயே அந்த வாஷிங்டன் டிசின்னு சொல்லிட்டு அமெரிக்காவோட தலைநகரை டிக்ளேர் பண்ணாங்க. ஓகே, இப்போ அடுத்து அமெரிக்கா பிரான்ஸ்ல இருந்து ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயின் அந்த காலத்தில் போகுது. பிரான்ஸ்ல இருந்து எங்கே போகுது? அமெரிக்காவுக்கு போகுது, சிக்காகோவுக்கு போகுது. அதில் ஒரு 700 பேர் போகிறாங்க. 700 பேர்னா அதில் ஒரு 400-500 பேர் நல்ல ரிச் பீப்புள், பணக்காரங்க, பிரான்ஸ்காரங்க, பெரிய ஆஃபீஸர்ஸு, பெரிய ஜட்ஜஸ்ஸு, பெரிய பெரிய போஸ்டில் உள்ளவங்க, பணக்காரங்க, அவங்க எல்லாம் போகிறாங்க. இந்த பிரான்ஸ்லேருந்து போன அந்த ட்ரெயின் அமெரிக்காக்குள்ள போனப்ப ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா தண்டவாளத்தில் தீ பிடிச்சதுங்க. தண்டவாளத்தில் தீ பிடிச்ச உடனே அந்த அமெரிக்காவில் ஒரு பொண்ணு, 10 வயசு பொண்ணு, ஜென்னி கேரின்ற பொண்ணு என்ன பண்ணுது, ரெட் கலர் ஷர்ட்டை கழட்டி, மேலாடையை கழட்டி ட்ரெயின் வர பாதையை நோக்கி ஓடுது. ஓடி ட்ரெயினை அந்த சட்டையை சுழட்டுது, சுத்துது. ட்ரெயினை நிப்பாட்டிட்டு கேட்குறாங்க, என்ன பாப்பா ஏன் வண்டியை நிப்பாட்டினேன், ட்ரெயினை நிப்பாட்டினேன், வாட் ஹேப்பன்றாங்க. அந்த மாதிரி தண்டவாளமே அங்கே பேர்ன் ஆகிட்டு இருக்கு, வாங்க அப்படின்னா தண்டவாளமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அதை நெருப்பை எரிச்சு அணைச்சிட்டு அப்புறம் அந்த ட்ரெயின் பத்திரமா போய் சேர்ந்துருச்சு. ஆனால் இந்த விஷயத்தை போய் பிரான்ஸுக்காரங்க பாருங்க, சாதாரணமாக இல்லை, பிரான்ஸுக்காரங்க அவங்களுடைய ட்ரெயின் தான் அது. பிரான்ஸ் அதிபர் அந்த நேரத்தில் வந்து கார்னட்டுன்றவர் தான் ஜனாதிபதி, பிரான்ஸோட ஜனாதிபதி. அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் நம்ம ட்ரெயினை காப்பாற்றின பொண்ணு. அந்த பிரான்ஸ்ல உள்ளவங்க அந்த அந்த பொண்ணோட வீரத்தையும் துணிச்சலையும் பாராட்டி அந்த பிரான்ஸ் ஜனாதிபதிட்ட சொல்றாங்க. அப்ப கார்னட்டுன்றவர் தான் ஜனாதிபதி. அவர் சொல்றாரு, இந்த பிரெஞ்சு லெஜியன் ஆஃப் ஆனர், இந்த பிரெஞ்சு லெஜியன் ஆஃப் ஆனர்னு ஒரு மிகப்பெரிய அவார்டு அந்த பொண்ணுக்கு கொடுக்குறாங்க பாருங்க. அந்த அந்த ஊர்ல அது சாதாரணமா இல்லை, ஒரு சின்ன பிள்ளை ஒரு பெரிய செயலை செஞ்சா கூட அதை அந்த பொண்ணை வந்து உயர்த்தி பிடிக்கிறாங்க. அந்த துணிச்சல் வந்து அந்த பொண்ணுக்கு இருந்துச்சு பாருங்க. 10 வயசுலயே ஒரு ட்ரெயினை காப்பாற்றணும், ட்ரெயின் இல்லைன்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும், நிறைய பேர் மரணம் அடைவாங்கன்னு நினைச்சிருக்கு பாருங்க. அதே மாதிரி இப்போ கூட ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன், உத்தரப்பிரதேசத்துலேயோ மத்திய பிரதேசத்துலேயோ ஒரு இந்த மாதிரி தண்டவாளத்தில் ஃபால்ட் ஆனதும் ஒரு அம்மா, ஏழை விவசாயி, அந்த அம்மா தன்னுடைய சேலையை கழட்டி கம்பு மாதிரி உது கொண்டு அதில் அந்த சேலையை சுற்றி விட்டுருக்காங்க, சிவப்பாக தெரிகிற மாதிரி, அதாவது ஆபத்து டேஞ்சர்ன்ற மாதிரி. ட்ரெயினை நிப்பாட்டி அங்கே என்னன்னு கேட்பது பண்ணி அந்த ஃபால்ட்டை பார்த்துட்டு அந்த ட்ரெயின் தப்பிச்சிருச்சு. இது இந்தியாவில் நடந்தது, இப்போ நடந்தது. அதெல்லாம் மிகச்சிறந்த துணிச்சல், தன் உயிரை கொடுத்து தன் மானத்தை கொடுத்து அப்படி செய்கிறது பாருங்க. உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் நான் ஃபேஸ்புக்கில் தான் பார்த்தேன். ஒரு பையனை பாம்பு கடிச்சிருச்சு. பாம்பு கடிச்ச உடனே அவன் வந்து அவனை கூட்டிட்டு அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. அந்த பையன் என்ன சொல்றேன், அந்த பையனை கேட்குறாங்க, ஏன்டா அவனை எந்த பாம்புடா கடிச்சிச்சுன்னா, அவன் கையில் ஒரு பாம்பை வச்சிருக்கான். பாம்பு இந்த பாம்பு தான் கடிச்சிச்சா அப்படின்னா, பாம்புக்கு என்னடா ஆச்சு அப்படின்னா, பாம்பு செத்து போச்சு அப்படின்றான். ஏன் செத்து போச்சு அப்படின்னா, பாம்பு என்னைய கடிச்சிச்சுல, பாம்பு என்னைய கடிச்சிச்சுல, ஆனால் நான் என்ன உடனே கோவப்பட்டு நான் பாம்பை கடிச்சிட்டேன் அப்படின்றேன். ஆச்சரியத்தை பாருங்க, பாம்பை இவன் கடிச்ச உடனே பாம்பு செத்துருச்சு, இவன் உயிரோட இருக்கான். அதான் பாருங்க, தைரியம் தான், மன தைரியம் தான். புலி அடித்தவனை கிளி அடித்து கொல்லும். புலியோட சில பேர் சண்டை போட்டு வந்துருவாங்க. ஆனா புலி அந்த கனவுல நைட்டு பார்த்தா புலி அவனை வந்து தாக்குற மாதிரி கனவு வருமா. அதனால இந்த புலி அடிச்சவன் பாம்பு கொத்துறவனையெல்லாம் முதல் ஒரு நாள் தூங்க விட மாட்டாங்க. அந்த காலத்துல தூங்குனா கனவுல வந்து அந்த பாம்பு கொத்துற மாதிரியோ புலி அடிக்கிற மாதிரியோ அவங்களுக்கு ஒரு பிரம்ம வரும், ஒரு கனவு வந்து இறந்து போயிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த பையன் பாருங்க, தைரியம், அதான் துணிச்சல். ஆபத்தை வந்து சாதாரணமா பாக்குறது. சமூக ஸ்டாப். நெப்போலியன், அடுத்து நான் நெப்போலியனுக்கு வரேன், பிரான்ஸுக்கு. நெப்போலியன் ஒரு ஊரை கைப்பற்றுறதுக்காக அருமையான ஒரு கடினமான பிளான் பண்ணி அந்த திட்டத்தை வந்து எல்லாத்தையும் சொல்றான். அந்த திட்டம் எப்படி செயல்படுத்தணும், எப்போ எந்தெந்த வழியில எந்தெந்த ஆஃபீஸர் இருக்கணும், எத்தனை சோல்ஜர்ஸ் இருக்கணும், எப்படி எதிரிகளை அட்டாக் பண்ணணும்னு சொல்றான். அப்போ ஒரு சீனியர் ஆஃபீஸர் சொல்றாரு, இது முடியாது, it's impossible அப்படின்றார். நெப்போலியனுக்கு வந்துச்சே கோபம், ஒரே குத்து. அப்பதான் அந்த ஆள் சொல்றான், Napoleon, nothing is impossible in my dictionary. என்னுடைய அகராதியில முடியாதுன்றதே இல்லையா, முடியாதுன்றது என்னுடைய அகராதியிலே கிடையாது, எதுவுமே என்னால் முடியும், anything I can do அப்படின்னு சொல்லி அந்த போரில் அவன் நெப்போலியன் வெற்றி அடைகிறான். அந்த வீரத்தை பாருங்க, அது சாதாரண விஷயம் கிடையாது. அதே மாதிரி நெப்போலியன் ஆஸ்திரியாவில் பெரிய படைகள் அவனை எதுக்க நின்றுக்கிட்டு இருக்கு. இத்தாலியிலேருந்து பிளான் பண்ணி ஒவ்வொரு ஆஸ்திரியன் ஃபோர்ஸஸவா பெரிய பெரிய ஆஃபீஸரவா காலி பண்ணுறான். ஆஸ்திரேலியா, முழு ஆஸ்திரேலியா, ஆஸ்திரியாவை முழு ஆஸ்திரியாவை தான் கைக்குள்ள கொண்டு வந்துட்டான். கிட்டத்தட்ட ஒரு 12 இப்போ மிலிட்ரி ஆஃபீஸர், சீனியர் ஆஃபீஸர்ஸை காலி பண்ணிட்டான். அப்போ அவனுக்கு வயசு வந்து வெறும் 27 தான் சொல்கிறாங்க, வெறும் 27 தான் அப்படின்றாங்க நெப்போலியனுக்கு. பாருங்க. அப்புறம் நெப்போலியனுடைய படைகள் ஒரு 800 பேர் ஒரு இடத்துல இருக்காங்க. முகாமிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய எரிகுண்டு இவங்க மேலே வெடிகுண்டு வருது. அப்பதான் மிலிட்ரியில் சேர்ந்துருக்கான் ஒரு பையன், 18 வயசு தான், பிரான்ஸ்காரன். தான் அந்த வெடிகுண்டு விழுந்துச்சுன்னா மொத்த ட்ரூப்பு இறந்துரும்னு சொல்லிட்டு 2 ஸ்வாடை எடுத்து அந்த வெடிகுண்டை வந்து ரொம்ப தந்திரமாக வெட்டுறாங்க. ஓ, வெட்டுனா அந்த வெடிகுண்டு போய் என்ன பண்ணுது, பக்கத்தில் ஒரு நதியில போய் விழுந்துருது. நதியில போய் விழுந்து வெடிச்சிருது அது. அது மட்டும் விழுந்திருந்தா அன்னைக்கு 800 பேர் நெப்போலியனோட சேர்ந்து இறந்துருப்பான்றாங்க. நெப்போலியன் அவனை கட்டி பிடிச்சி, இதாண்டா வீரம், அடலோசன்ட் அட்வென்ச்சர். இதான் இளமையின் சாகசம். இளமைனா என்ன? இளமைனா என்ன? எதையுமே திங்க் பண்ண, எதையுமே யோசிக்காது, அடுத்து வர்றதை யோசிக்காது. அது தப்பா ரைட்டா, அது நன்மையா தீமையா, அதெல்லாம் பார்க்கவே பார்க்காது. அந்த நேரத்தில் அவன் என்ன மனசுல நினைக்கிறானோ அதை அவன் செஞ்சு காட்டணும், செய்யணும். அதுதான் அந்த இளமையின் அந்த சகாப்தம். அதான் இந்த அடலோசன் அட்வென்ச்சர்னு சொல்லிட்டு அவனை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு நெப்போலியன். நெப்போலியன் ஒன்று தெரிஞ்சுக்குங்க, நெப்போலியனுடைய ஆட்சியை கைப்பற்றின உடனே அவன் வெற்றி, அவனுடைய அதிகாரிகள் பூராமே யாருமே சாதாரண ஆளுகள் இல்லை, எல்லாமே போரில் நெப்போலியனுடைய ஃபைட் பண்ணி தன் கை கால்களை இழந்தவங்க, ஊனமானவங்க, இவங்க தான் பெரிய பெரிய அதிகாரிகளாக போட்டான். ஏன்னா அவன் தான் என் ஸ்பாட்ல நின்று என் கூட சண்டை போட்டவன் அப்படின்னு. துணிச்சலுக்கும் வீரத்துக்கும் தைரியத்துக்கும் அவ்வளோ மரியாதை கொடுத்தவன் நெப்போலியன். ஒரு இடத்துக்குள்ள போகணும்னா, ஒரு பாலத்துக்குள்ள போகணும், இல்லை ஒரு குறுகலான பகுதியை போய் தான் நம்ம அடுத்த பகுதியை போக முடியும் அப்படின்னா அந்த ஏரியாவில் எனிமீஸ் இருப்பாங்க, கண்ணோடு இருப்பாங்க, ஷூட் பண்ணுவாங்க. அப்போ நெப்போலியன் தான் எந்த இடத்துக்குமே முதல்ல நுழையிறாளாம். அப்பயும் நெப்போலியனவே போக விடாம சில பேர் என்ன பண்றாங்களா, தலைவா நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு ஆபத்தாயிரும், உங்களுக்கு ஆபத்தாயிருச்சுன்னா ஹோல் டீமும் ஆபத்தாயிரும், நீங்க கூட்டு நீ படையை நடத்திட்டு போக முடியாது, நம்ம தோல்வியை தான் அடைவோம், நாங்க முன்னாடி போறோம், நாங்க போய் ஏதாவது ஆனாலும் எங்களுக்கு ஏதாவது ஆனாலும் ஒன்றும் கவலை இல்லை, நீங்க வந்து மொத்த ட்ரூப்பையும் கைப்பற்றி கொண்டு வந்துருவீங்க, எதிரியை ஜெயிச்சிருவீங்கன்னு. இவங்க என்ன பண்றாங்க, 3 பேர்லாம் போறாங்க. போனா ஒருத்தன் கையில் அடிப்படுது, ஒருத்தன் காலில் அடிப்படுது, 50 பேரையும் தூக்கி போட்டு நெப்போலியன் அவ்வளவு படைகளையும் சீஸ் பண்ணி வெற்றி பெறாரு. அப்ப வெற்றி பெற்றவன் அந்த கூட இருந்தவனுக்கு எல்லாம் பெரிய போஸ்ட், அவங்களுக்கெல்லாம் பெரிய மரியாதை செஞ்சார். அதுதான் நெப்போலியனுடைய அந்த வெற்றிக்கு ஒரு காரணம். அந்த துணிச்சல் தான், அவனுடைய முதல் துணிச்சல் தான் அந்த நாட்டவே ஐரோப்பால முதன்மையான நாடாக கொண்டு வந்தது. 20 வயதுல தொடங்கி, 20 வயதில் தொடங்கி 33 வயதில் உலகின் தான் அறிந்த பகுதிகளை நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தான் அறிந்த பகுதிகளை அறியாத அனுபவத்தோடு வெற்றி கண்டவன் அலெக்சாண்டர்ன்றாங்க. ஏன் 20 வயசுல அவங்க அப்பா அங்கே கிரேக்க நாட்டோட மாசிடோனியாவோட இரண்டாம் பிலிப்பு தான் அவங்க அப்பா. அவங்க அப்பாவுக்கு அப்புறம் 20 வயசுல அலெக்சாண்டர் ஆட்சிக்கு வர்றாரு. ஆட்சிக்கு வந்த உடனே அவர் வந்து அரிஸ்டாட்டில் உலகத்தை பூரா சொல்றாரு. அப்படியே நான் உலகத்துக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்த எகிப்து, எகிப்துக்கு பக்கத்தில் ஈரானு, ஈராக்கு, இன்னைக்கு வந்து ஈராக், அன்னைக்கு மெசபடோமியா, அன்னைக்கு ஈரான் பெர்சியா, பிரம்மாண்டமான நாடுகள், அப்புறமேட்டு ஆப்கானிஸ்தானு, அப்புறமேட்டு இந்தியா, வளங்கொழிக்கும் இந்தியா, தேனும் பாலும் ஓட இந்தியா, எல்லாத்தையும் தெரிந்த விஷயங்களோடு வர்றாரு. தெரியாம ஒன்றும் வரல, தெரிந்த விஷயங்களோடு வந்து தெரியாத அனுபவங்கள். அதாவது ஒவ்வொரு ஊர்ல வந்தா ஒரு நோய் வருது, ஒரு மனிதர்களை பார்க்குறாரு. இந்தியாக்குள்ள வந்தது என்னத்தை பார்த்தாரு தெரியுமா உங்களுக்கு? அலெக்சாண்டரு யானைகளை பார்த்தாரு. யானையவே அப்பதான் ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய யானையை வீட்டுக்கு வீடு கட்டி வச்சிருக்காங்க, மாடு மாதிரி. அந்த யானை படைகளை பார்த்து தான் அசந்து போனார் அலெக்சாண்டர். அதான் தெரிந்த நாடுகளை, தான் அறிந்த பகுதிகளை தான் அறியாத அனுபவத்தோடு வெற்றி கொண்டவர் அலெக்சாண்டர். 33 வயசுல, 33 வயசுல. இதுக்கு என்ன காரணம்? ஒன்லி துணிச்சல், ஒன்லி வீரம் தான், தைரியம் தான். தாமஸ் கார்லைல் சொல்றாரு, ஏய் உன் குணத்திலே, ஒருத்தனுடைய குணத்திலே முக்கியமான குணம், தலையாய குணம்னா என்னன்னா அவனுடைய தைரியம் தான். அவனுடைய தைரியம் இருக்கான்னு பாரியா, அதுக்கப்புறம் மற்ற குணங்களை பாரியா. தைரியம் தான் ஒருத்தனுடைய தலையாய குணம். வீரம் இல்லையா, யாரா பாப்போம்டா, அதுக்கப்புறம் நடக்கிறத பாப்போம்டா அப்படின்னு வரான் பாருங்க. அதுதான் வீரம், அதுதான் தைரியம் அப்படின்னாங்க. இன்னைக்கு மாடர்ன் வேர்ல்டுல அந்த மாதிரி எல்லாம் இல்லாம போயிடுச்சு. அப்புறமேட்டு 800 நகரங்கள், 300 நாடுகள், 3 மில்லியன் மனிதர்களை வீழ்த்தினார். யாரு? சிறந்த பேச்சாளர், சிறந்த அரசியல் வல்லுநர், சிறந்த வீரர், என்றுமே இளைஞர் <laughs> ஜூலியஸ் சீசர். ஷேக்ஸ்பியருடைய நாடகங்கள் பூராமே, ஷேக்ஸ்பியர் போட்ட நாடகங்கள் பூராமே 15ஆம் நூற்றாண்டுகளில் பூராமே எல்லாமே இவரை பற்றி தான். ஜூலியஸ் சீசரை வந்து அவர் தான் வெளியவே கொண்டு வந்தார் மக்கள்கிட்ட. I came, I saw and I have conquered, நான் வந்தேன், பார்த்தேன், வென்றேன் அப்படின்னு ஜூலியஸ் சீசர் சொன்ன அந்த வசனங்களை பூரா எழுதி நாடகமாக்கி பிரபலம் அடைஞ்சார் மக்கள் மத்தியில் ஷேக்ஸ்பியர். அந்த சீசர் வந்து அவ்வளோ நாடுகளை ஜெயிச்சவன், பயங்கர வீரன், திரும்பி பார்க்கணுன்ற அந்த எண்ணமே இல்லாதவன், மிகச்சிறந்த வீரன் அப்படின்றார். அதுதான் அந்த இப்போ சொல்றது. இப்போ இவ்வளோ வீரங்களை பற்றி நம்ம சொன்னப்ப நம்ம ஊர்களில் உள்ள வீரத்தை நீங்க பார்க்கணும்ல. நம்மளுடைய மகாத்மா காந்தி இந்தியா சுதந்திரம் அடையும் போது இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒருத்தர் ஒருத்தர் ஒரே கலவரம், வெட்டிட்டு சாகுறாங்க, வெட்டிட்டு குத்துறாங்க. இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒற்றுமையா இருக்கணும்னா நீங்க தான் காந்தி ஐயா, உங்களால தான் முடியும்ன்றாங்க. இவர் தான் போறாரு, போய் அது அந்த ஊர்வலமா போறாரு, போய் அமைதி ஊர்வலம் போய் ஒவ்வொரு இடத்துலயா பேசி அமைதி ஏற்படுத்துறாரு. இப்போ ராத்திரியில ஒரு இடத்துல தங்கியிருக்காரு, கட்டில போட்டு படுத்திருக்காரு மரத்தடியில.
அந்த ஊர்ல உள்ள இளைஞர்கள் எல்லாம் எல்லாம் அருவாள் கத்தி கித்தியோட வந்து நிக்கிறாங்களாம். என்னப்பா இது அப்படின்றாரு. ஐயா உங்களுக்கு பாதுகாப்புக்காக தான் நாங்கள் வந்து நிக்கிறோம் ஐயா அப்படின்னு. என்னையா இப்படி சொல்லிட்டீங்க, நான் கும்பிடுற சாமி என்னைய பாதுகாக்கலைன்னா அப்புறம் நான் என்ன சாமியை கும்பிட்டு என்ன பிரயோஜனம்? தயவுசெய்து ஒருத்தர் கூட இங்கே இருக்கக்கூடாது, பர்டிகுலராக ஆயுதம் தாங்கிய யாருமே இங்கே இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் இருந்தீங்கன்னா நான் இந்த ஊரை விட்டு எழுச்சி போயிடுவேன், பார்த்து ராத்திரியிலே நடைய கட்டிடுவேன் என்றார். அப்போ அந்த ஆள் சொல்கிறாங்க, இந்த ஆள் இப்போ இவருக்கு இவ்வளோ வயதானீங்க, எவ்வளோ மன தைரியம் பாருப்பா, என்ன துணிச்சல்ல ஒரு இடத்துல வந்து இப்படி படுத்து தூங்குறாரு, காட்டு பகுதியில் வந்து எந்தவித ஆயுதமும் இல்லாமல் எந்தவித பாதுகாப்பும் இல்லாமல் கடவுளை மட்டுமே நம்பிட்டு அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க மகாத்மா காந்தி. அதே நேரத்தில் சர்தார் வல்லபாய் பட்டேலை பற்றி நான் சொல்கிறேன். சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்தியாவோட இரும்பு மனிதர். 536 சமஸ்தானமாக இருந்த நம்ம இந்தியாவை அவர் தான் ஒரே இந்தியாவை ஆக்கினவர். ஒரே இந்தியாவை ஆக்கினவர் அவர் தாங்க. காஷ்மீரையும் நம்மளோட முடியாதுன்னா காஷ்மீரை ஒன்றா கொண்டு வந்தார். இங்கே இருந்த ஹைதராபாத் நிஜாமையும் ஒன்றா கொண்டு வந்தார். அந்த அந்த பட்டேல் சின்ன வயசுல அவருக்கு கையில் ஒரு கட்டி. அப்போ அந்த காலத்துல எல்லாம் ட்ரீட்மெண்ட் கிடையாதுல்ல, மாடர்ன் ட்ரீட்மெண்ட் கிடையாதுல்ல. அப்போ அந்த அம்மா அந்த இது பண்ணுறாங்க. அப்போ வந்து வைத்தியர் சொல்கிறாரு, கம்பியை பழுக்க வச்சு அதை அந்த அந்த அதில் சூடு போட்டுருவோம், கம்பியை பழுக்க வச்சு சூடு போட்டுருவோம், சூடு போட்டால் அந்த கட்டி உடஞ்சிரும் அப்படின்னு. வீட்டில எல்லாம் அழுகுறாங்க, ஐயோ சின்ன பையன் அவன் போய் கம்பியை சுட்டு போட்டீங்கன்னா தாங்க முடியாது, வலி தாங்க முடியாது என்பது இந்த பட்டேல் சொல்கிறாரு, தயவுசெய்து சுடுங்க, நான் எவ்வளோ நாள் தாங்கிக்கிறேன், கண்ணை மூடிக்கிட்டு கையை சூடு போட விட்டாராம். சின்ன வயசுல அந்த மனப்பான்மை. அவர் கோர்ட்டில் வாதாடிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு தந்தி வருது. தந்தியை பற்றி படிச்சுட்டு தந்தியை பைக்கெட்டில் வச்சுட்டு அந்த ஆர்குமெண்ட்லாம் முடிச்சிட்டாரு. முடிச்ச உடனே ஜட்ஜு பார்க்குறாரு, what happen, what is that அப்படின்னு. என்ன what is that Telegram அப்படின்போது, just my wife is passed away, N wife இறந்துட்டாங்க அப்படின்னாங்க. எவ்வளோ மன தைரியம் பாருங்க. மனைவி இறந்துட்டாங்கன்னா கூட கேள்விப்பட்டு அதை மடிச்சு வச்சுட்டு ஆர்கியூமெண்ட்டை முடிச்சு தன்னுடைய கிளையண்ட்டுக்காக ஆர்கியூமெண்ட்டை முடிச்சு காப்பாற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த இதை முடிக்கிறாரு. எவ்வளோ பெரிய இதெல்லாம் வந்து அப்படியே தைரியங்களை சொல்லிகிட்டே போகலாம். நம்மளும் கூட ஆபத்து நேரத்தில் நம்ம வந்து மன தைரியமாக இருக்கணும், நம்ம பின்வாங்கிடக்கூடாது. ஆபத்து நேரத்தில் தான் ஒருத்தன் எப்படி பிஹேவ் பண்ணுறான்றதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஆகவே நீங்கள் மற்றவங்க என்ன சொல்கிறாங்க, எதிரி என்ன சொல்லிடுவான், நண்பன் என்ன சொல்லிடுவான், என்ன விமர்சனம் பண்ணிடுவான்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, ஆபத்தை அலட்சியப்படுத்தாம ஆபத்தை எதிர்நோக்குங்க. அது சகதியில் ஓடி போகிறதா கூட இருக்கும். அதனால அதை எதிர்கொள்ளணும், நிற்கணும், நிலையா நிற்கணும். அதுதான் வீரம்ன்றாங்க. தாமஸ் கார்லைல் மாதிரி ஆள்லாம் சொல்கிறாங்க, ஆபத்தை நினச்சி அஞ்சிடாதியா, ஆபத்தை ஃபேஸ் பண்ணு. வீரம்தான், துணிச்சல் தான் உன்னோட உள்ள தலையாய பண்பு, மற்ற உள்ள பண்புகளை விட அப்படின்றார். ஷேக்ஸ்பியர் எழுதுறாரு. அவன் யாரு, நம்ம ஷேக்ஸ்பியருடைய கதாநாயகன் சீசர் சொல்றாரு, ஆபத்து ஆபத்து என்று ஆபத்தை எண்ணி அஞ்சிக் கொண்டே இருப்பதை விட ஆபத்தை ஒரு முறை நேரில் தான் சந்தித்து பாரேன், அது ஒண்ணும்லாம் போயிடும். நம்மளுக்கெல்லாம் ஆபத்துனா என்ன, நம்மளுக்கெல்லாம் துணிச்சல்லாம் என்ன? நாங்களாம் சின்ன பிள்ளையில 50 காசு கொடுத்து டூரிங் தியேட்டர்ல எம்ஜிஆர் படம் பார்த்தோம். அதுல வந்ததுதான் வீரமே வீரம். எவனும் தொட முடியாது, தொடுறதுக்கு முன்னாடி அவன் கீழே கிடப்பான். அதுதான் துணிச்சல். ஓகே, thank you, நன்றி. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு பெல் பட்டன் அமுக்குங்க, எல்லா பட்டனையும் அமைக்க எனக்கு வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க. Thank you, thank you, நன்றி, வணக்கம்.